அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, பாசிச பாஜக அரசாங்கம் இந்த இந்தியாவை ஆள ஆரம்பித்ததிலிருந்து இந்த நாடு புதிய இந்தியாவாக உருவாகி இருக்கின்றது என்று அவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். உண்மையிலே இது ஒரு புதிய இந்தியா தான். ஏன்னா மனுஷனை தவிர மற்ற எல்லா மிருகங்களும் நல்லபடியா வாழ்வதற்குண்டான ஏற்பாடுகளை சேர்ந்திருக்கிறதுனால இது உண்மையிலேயே ஒரு புதிய இந்தியா என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதர்கள் அடித்து கொலை செய்யப்படுகின்றார்கள், மாடுகள் பாதுகாக்கப்படுகின்றது. இதுதான் இவர்களுடைய அடிப்படை. ஒரு பசுமாட்டை கொலை பண்ணா ஆயுள் தண்டனை அறிவிச்சிருக்கிறாங்க, பார்க்கின்றோம். சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றார்களாம் குஜராத்தில். ராஜஸ்தான்ல பசுவை தத்தெடுக்க புதிய திட்டம், 15,000 ரூபாய் கொடுத்தா நீங்க பசுவை தத்தெடுக்கலாம், பசுவை எவனாவது கொலை பண்ணா நான் அவனை கொலை பண்ணுவேன் என்றெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டுகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால், அப்ப இது மனிதனுக்கு உண்டான அரசாங்கமாக இது இல்லை, மாட்டிற்குண்டான அரசாங்கமாக ஆகி கடைசியில் என்ன, இந்த ஆதித்யநாத் என்று சொல்லி ஒரு சாமியாரை போட்டு வைத்திருக்கின்றார்கள். ஊப்பில ஒரு அடாவடி சாமியார் ஒருத்தன் இருக்கலாம், அவனை முதல்வரை ஆக்கியிருக்கிறாங்க. எல்லா இறைச்சி கடையும் மூடு உத்தரவு போட்டிருக்கான். எல்லா இறைச்சி கடையெல்லாம் வந்துகிட்டு மாடு இருக்கக்கூடிய கூடங்கள் எல்லாம் மூடப்படும், முறையாக அனுமதி வாங்கி அறுக்கப்படக்கூடிய இடங்களையும் நீ வைக்கக்கூடாது, மாட்டுக்கறி தின்னக்கூடாது என்று சொல்லி இது போன்ற கொடுமைகளை அரங்கேற்றி வருகின்றார்கள். எந்த அளவுக்கு இவர்களுடைய மூளை மழுங்கி விட்டது என்றால், அந்த மிருக காட்சியில சாலையில் இருக்கக்கூடிய சிங்கத்துக்கு மாட்டுக்கறி தான் கொடுப்பாங்களாம் டெய்லி உணவாக. அதுக்கு மாட்டுக்கறி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு கொண்டு போய் கோழிக்கறியை போட்டிருக்காங்க. அப்ப சிங்கம் எதுவுமே இப்ப கோழிக்கறி தின்ன மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பிரச்சனை ஆகுது. அப்ப இந்த சிங்கத்தை முஸ்லீம் நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது வேற அந்த மீம்ஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்துகிட்டு நான் அன்னைக்கே சொன்னேன், ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை பார்த்து கேட்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்துருந்துச்சு. நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன், இப்படி தாடி வைக்காத, நீ தாடி வச்சேன்னா உன்னையும் முஸ்லீம் நினைச்சிருவாங்கன்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப பாரு உனக்கும் பீஃப் தர மாட்டேன்ட்டாங்க, மாட்டுக்கறி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க பாரு என்று சொல்லி அந்த ஒரு பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை பார்த்து பேசுற மாதிரி மீம்ஸ்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு மூளை மழுங்கி போய் பசு எங்க கோமாதா, பசு எங்க கோமாதானா, கோமாதாவை ஒரு சகோதரர் கான் என்ற ஒரு வயது முதிர்ந்த 55 வயது முதியவர் வண்டியில கொண்டு போயிருக்கார். ராஜஸ்தான் என்ற அந்த மாநிலத்தில் நடந்த சம்பவம்.
அடித்தே கொண்டு விட்டார்கள். எப்படி வந்து இதுக்கு முன்னாடி அஹ்லாக் என்ற ஒரு முதியவரை அடித்து கொண்டார்களோ அது போன்று இந்த காட்டு மிராண்டிகள் கோமாதாவை நான் காப்பாற்ற போறேன், எங்க கோமாதாவை நீ எப்படி வண்டியில வச்சு கூட்டிட்டு போகலாம் என்று சொல்லி அந்த முதியவர் ராஜஸ்தான்ல அடித்து கொலை செய்திருக்கின்றார்கள் என்றால், அப்ப இவங்க மனுஷங்களா? அவங்க முதல்ல பசுவை கொண்ட ஆயுள் தண்டனைன்ற பசு உங்க அம்மான்ற, அப்புறம் என்ன உங்க அம்மா தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா? உங்க அம்மாவுக்கு சோறு கிடைக்காம எத்தனை மார்க்கெட்டுகள்ல, எத்தனை வீதிகள்ல, எத்தனை தெருக்கள்ல உன் அம்மா வந்து ரோட்டோரமா திரிந்து கொண்டிருக்கின்றாள். உன்னுடைய அம்மாவை எத்தனை எருதுகள், எத்தனை காளை மாடுகள் வந்து கற்பழிக்கின்றது, அதெல்லாம் போய் தடுத்து நிப்பாட்டினியா? உங்க அம்மாவை கற்பழிக்கிறதுக்கு வெளிநாட்டுல இருந்து ஆளுகளை இறக்குறாங்களே, காளை மாடு, ஜெர்சி மாடு, என்னென்னமோ மாடை பல வகையில இறக்கிக்கிட்டு அந்த உன்னுடைய அம்மாவோட சேர விடுறானே, இதை தடுத்தியா நீனு? அப்ப இவர்கள் கோமாத உண்மையிலேயே உங்க அம்மாவா இருந்தா கூட்டிட்டு போய் ஏசி ரூம் போட்டு வைங்கடா, போட்டு பசுக்கும், எதுக்கு நீ வந்துகிட்டு ரோட்ல விடுற? கோமாதா உன்னுடைய அம்மானா காளை மாடு உங்க அப்பன் தானே, உங்க அப்பனுக்கு ஏசி ரூம் போட்டு கொடு, உழுவுறதுக்கு தடை விதி, பசுமாட்டை வந்து கொலை பண்ண ஆயுள் தண்டனை அப்படின்றிய, அது பசுமாடு இறைச்சிக்காக சாப்பிடுவதற்காக நீ வந்து அஸ்வமேத யாகம், சோம வாஜ்பேயி யாகம் என்ற பெயர்ல குதிரைகளை உயிரோடு எரித்து கொள்வதை நீ போட்டு வச்சிருக்க சட்டம், அது குறித்து என்ன சொல்ற? பசுக்களை உயிரோடு தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்பதுதான் சோம வாஜ்பேயி யாகம் என்று வைத்திருக்கிறாயே. அப்ப உங்க அம்மாவை நீ தீ வச்சு கொளுத்துவ, நாங்க சாப்பாடு கருத்து தின்னக்கூடாதா? எப்படிப்பட்ட நிலை பார்த்தீர்களா? அப்ப இது மனிதர்கள் வாழக்கூடிய நாடு கிடையாது, மாடுகளுக்கான நாடாக ஆக்கி கடைசியில் மாட்டுக்கு ஆதார் அட்டை போடு, குரங்குக்கு பாஸ்போர்ட்டு, யானைக்கு வந்து பான் கார்டு எல்லாத்தையும் கொடுத்து நாட்டை நாசமாக்கி மனிதர்களை தவிர மற்ற எல்லாரும் நல்லா வாழலாம் என்ற அடிப்படையிலே ஒரு பசுவை கொண்ட ஆயுள் தண்டனை நீ கொண்டு வர்றீங்கன்னா அப்ப போடு, பசுவை கொண்ட ஆயுள் தண்டனை தானே. பசுமாடு கறக்கக்கூடிய பால் வந்து தன்னுடைய கண்ணு குடிக்கு தானே, அது நீ கறந்து குடிக்கிறிய, அது மட்டும் கூடுமா? அப்ப பசுட்ட இருந்து பால் கறந்து டீ போட்டு குடிக்கிறவனுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை போடுங்க, போடு பாப்போம், நீ சட்டம் போடு. அதே மாதிரி பசுவை வந்து சிரமப்படுத்தக்கூடியவர்களுக்கு 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை போடு. பசு மாட்டு மூத்திரத்தை குடிக்காதவர்களுக்கு எல்லாம் 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை போட்டாலும் போடுவாங்க போல. அப்படிப்பட்ட நிலைமை தான் இருக்கின்றது. அப்ப பசுமாட்டு சாணியை வந்து வீட்டுல முழுகாதவர்களுக்கு 1 வருஷ கடுங்காவல் தண்டனை சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்ப இவர்களுடைய மண்டையில மூளைக்கு பதிலாக மாட்டு சாணி இருப்பதனுடைய வெளிப்பாடு இவர்களுடைய சிந்தனை திறன் மொத்தமா போச்சு, டோட்டல் அவுட் ஆகி ஒரு அந்த வீடியோவை பாருங்க, கண்கள்ல கண்ணீர் சிந்துகின்றது.
அந்த அளவுக்கு ஒரு ரணவேதனையாக இருக்கின்ற அந்த வயது முதிர்ந்தவரை போட்டு அடி அடி அடிச்சே கொண்டிருக்காங்க ராஜஸ்தான்ல. அப்ப என்னன்னு கேட்டா, மாடை கொண்டு போனது ஒரு குற்றமா? முறையாக அனுமதி பெற்று அந்த வண்டியில மாட்டை ஏற்றி கொண்டு போயிருக்காரு, அதுக்காக நீ கொலை பண்ற அப்படின்னா, அப்ப எத்தனையோ மாடுகளை வெட்டி கொலை பண்ணி இறைச்சியாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்புறாரே மோடி, அவன் என்ன பண்ண நீனு சொல்லு. அப்ப அது மாடு உனக்கு அம்மான்னா, அந்த இவர் கேட்டாரா இல்லையா மார்க்கண்டேய கட்ஜு, மாடு உங்க அம்மான்னா அப்ப உங்க அப்பன் யாரா என்று கேட்டதைத்தான் நாங்கள் இப்பொழுது கேட்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளி கொண்டிருக்கின்றீர்கள். அப்ப இந்த மாட்டுக்கறி பிரச்சனையை ஒரு பூதாகரமாக்கி ஒரு அப்பாவி முதியவரை இரண்டாவது தடவையாக இது நடந்திருக்கின்ற இந்த கொடூரம் நடந்திருக்கின்றது. இதை இப்படியே நம்ம விட்டோமே ஆனால் இவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம் என்று நினைப்பார்கள் என்பதனால இந்த ஒரு கொடூரத்தை கண்டித்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காஞ்சி மேற்கு மாவட்டத்தில் பல்லாவரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாலை 4 மணிக்கு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய காஞ்சி மேற்கு மாவட்டம் ஏற்பாடு செய்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை இங்கே தகவலாக சொல்லிக்கொண்டு, இது எந்த அளவிற்கு இவர்கள் இந்த மாட்டு பக்தி என்ற பெயர்ல மனிதர்களை கொண்டு குவித்து வருகின்றார்கள் என்ற இவர்களுடைய உண்மை முகத்தை பிறமத மக்களுக்கும் நாம சரியான முறையில கொண்டு போய் சேர்த்து இந்த காவி பயங்கரவாதிகளை அப்பாவி இந்து சகோதரத்திலிருந்து பிரித்தெடுத்து இவர் இந்த நாட்டை சுடுகாடாக மாறிவிடாமல் பாதுகாக்க வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தித்த.